சொந்தக்காரங்களை பத்தி எல்லாம் முதல்ல சொல்லிடுங்க.
என் சொந்தக்காரன்னா தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நம்ம சமைக்க போறோம்.
இல்ல சொந்தக்காரங்க
ஃபர்ஸ்ட் மனைவி தான், அப்புறம்
ஃபர்ஸ்ட் மனைவின்னு சொல்ல முடியாது, மனைவி மனைவி
ஃபர்ஸ்ட் மனைவி, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி மனைவி சொல்ல வரேன் சார்.
ஆமா அப்படி சொன்னீங்களா?
வீட்டுல சண்டை போட வைக்கிறீங்க என்ன?
The secret of punch is Panchatantra. The straight line.
இந்த ஸ்ட்ரெயிட் லைன் பஞ்சுனா இந்த கராத்தே கிட்ல வருது, அந்த சின்ன பையன் பண்றானே அப்படி அப்படி.
நம்ம ஷெஃப் கிட்ட ஷெஃப் கெஞ்சணும் கதறணும், ஷெஃப் ரொம்ப டிரைவ் பண்ணிட்டே இருக்கணும், ஏன் கொஞ்சம் நிறுத்துங்க, எங்கேயாவது நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரூட் பஞ்சுன்னு வேறு சொன்னார். நிறைய அதுக்காக நிறைய விளக்கங்கள்லாம் வேறு சொன்னார். ஃப்ரூட் பஞ்சாவது வாங்கி கொடுங்க, நிறுத்தவே இல்லை. சரி, இப்படி பழி வாங்குறாரு மனுஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கெல்லாம் ஈடு செய்கிற விதமாக நானே உங்களுக்கு அழகாக ஒரு டிஷ் செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறேன், நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னாரு. ரொம்ப thanks chef. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு போனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஜஸ்வந்த் சிங் வந்து முகப்பேரில் இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நம்ம வந்து ஷெஃப் அழைச்சிட்டு வந்திருக்காரு. இங்கே நீங்கள் பார்க்கலாம், என்னென்னா இயற்கை வேற மனிதன் வேற எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து அரவணைச்சு தான் இருக்குது. இயற்கையோடவே வாழ்ந்துட்டுருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு வேரும் ஒவ்வொரு காற்றுல வந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகரந்த உயிர்கள், எஸ் உயிர்களும் அந்த மகரந்த துகள்களும் இந்த இடத்துல நம்ம இருக்கிறத பார்க்க முடியுது.
ஒரு உசுறு, ஒரு ஒரு உயிர்கள் உசுறு.
ஸோ ஃபுல் ஆஃப் லைஃப்னுவாங்கல்ல, this the place. சின்ன இடம் தான், ஆனால் இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு.
ரியலி எனக்கும் சந்தோஷம். ஒரு வீடுனா எப்படி இருக்கணும், அந்த வீட்டுக்கு எப்படி உசுறு தரணும். மனுஷங்க மட்டும் இருக்கிறது உயிர் இல்லை, வீடு இல்லை. அது கூட வந்து சுத்தி இருக்க பறவைகளா இருக்கட்டும், ஒரு சின்ன குருவி கூட்டா இருக்குமா, ஒரு மரமா இருக்கட்டும், அழகா வச்சிருக்கீங்க. Really very good experience.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ நம்ம ஜஸ்வந்த் சிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நல்லா Tamil பேசுகிறாரு. Tamil பேசுறதுன்னு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ திருக்குறள்லேருந்து நாலடியார்லேருந்து நம்ம என்னென்னலாம் நம்ம இலக்கியங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து இவர் போற்றி பாதுகாத்து வச்சிருக்காரு, படிக்கிறாரு. திருக்குறளை ஓலைச்சுவடியாகவே வாங்கி வச்சிருக்காரு. வாங்கி வச்சில்ல, இவரை எழுதி
எழுதி எழுதி எழுதி வச்சிருக்கேன்.
எழுதி வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு. ஸோ இவர் பல விஷயங்கள் பண்றாரு. அதாவது இயற்கையாக பல விஷயங்கள் மக்களுக்கு கிடைக்கணுன்றதுனால இந்த மரச்செக்கெண்ணெய் இருக்குல்ல, இப்போ நிறைய இடத்துல மரச்செக்கெண்ணெய் கிடைக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரிஜினலாக எந்த அளவுக்கு ஒரிஜினல் எல்லாமே கேள்விகளுக்கு அப்பாற்பட்டது, பல கேள்விகளுக்கு உட்பட்டது. ஆனால் இவங்க செய்யறது அப்படி கிடையாது. இவங்க இயற்கையான முறையில் சுத்தமான முறையில் பண்ணுறாங்க. இது மாதிரி பல நல்ல காரியங்களை பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் சமைங்க, சமைக்கும் போதே வந்து நம்மளுடைய சார் ஜஸ்வந்த் சிங் இருக்காரு. அவரும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய இன்புட்ஸ் கொடுப்பாரு. நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறதுக்கு நிறைய சப்ஜெக்ட் இருக்கு.
ஓகே,
ஏன்னா அவர் இயற்கையின் காதலன், நீங்கள் வந்து உணவின் காதலன். ஸோ ரெண்டு காதலர்களும் ஒன்றா இருக்கும்போது நான் இங்க எதுக்கு கரடி மாதிரி.
ஆ ரொம்ப சார் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம கார்டன்லேயே நம்ம தீனா சார் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னாடி ரொம்ப இதோட உண்மையாக என்னென்னா சாருக்கு என்ன வந்து சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு இங்கே இது பண்ணுறதுக்கு.
நீங்க அந்த தமிழை பத்தி பேசி அழகா அந்த உச்சரிப்புல இருந்து ரொம்ப அழகா பேசுறீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
வெரி ஹாப்பி. அப்படியே சமைச்சிட்டே பண்ணலாமா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்து நம்ம அந்த பஞ்சை பத்தி நாங்க நிறைய பேசிட்டே வந்தோம்.
ஆ
இந்த ரெசிபி பேர் சொன்னோம் பாத்தீங்களா?
ஆமாம்.
இது கொங்கு தெரியும்ல? கொங்கு பெல்ட் சைடு, ஈரோடு.
ஆ ஆ ஆ ஈரோடு தெரியும், எல்லாம் தெரியும் தெரியும்.
ஈரோடு தெரியுமா? கோயம்புத்தூர் தெரியுமா?
ஆ ஆ ஆ சொல்லுங்கள்.
ஸோ அங்க பாத்தீங்கன்னா இந்த ரெசிபி வந்து ஒரு ஒரு கிராமத்துலயும் வீட்டுல செய்யற ஒரு ரெசிபி.
அச்சா ஆ
எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்ச ரெசிபி அதான் பண்ண போறோம்.
சரி சரி சரி. ஆ
சரி, ஓகே. அங்க ஹை ப்ரெஷர் பர்னர் இருக்காங்க, மாத்திக்கலாமா?
ஆ மாற்றேன்.
நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படியே இந்த சமையல் ரெசிபி தெரியுமா உங்களுக்கு?
ஆ இல்லை, நீங்கள் செய்யுங்க. அது என்ன இருக்கு, நீங்கள் தான் மாஸ்டர், நீங்கள் தான் செஃப்பு.
நான் உங்க கூட சேர்ந்து நீங்க குக் பண்ண ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு அப்படியே ஒன்றா சொல்றேன்.
எனக்கு ஆ ஆ
சரிங்களா? ஓகே. இது வந்து நீங்க தடுக்கா போடுவீங்கல்ல?
எது எது ஆ தடுக்கப்பா. ஆமாம் ஆமாம்.
இங்க தடுக்காவே இல்லை இந்த ரெசிபில.
ஆ அப்படியா? ஆ அச்சா அச்சா.
நோ தடுக்கா, தாளிப்பு எதுவுமே இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
வெறும் இந்த மிளகா இருக்குல்ல, இந்த வரமிளகா இருக்குல்ல, இந்த வரமிளகா என்ன பண்ணுன்னா அது உள்ள இருக்க கட் பண்ணிட்டு அந்த உள்ள விதையை மேலோட்டமா எடுத்துட்டு அதில் போட்டுருவோம்.
ம் ம் ஆ அந்த உள்ளே ஆ ஆ சரி சரி சரி.
அதான். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், சிக்கன், மஞ்சள் தூள், அவ்வளோதான் ரெடி.
ஆ ஓ அவ்வளோதான். பரவாயில்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
simple recipe, காரமான ரெசிபி இது.
ம் ஆ ஓகே.
ஸோ இந்த மிளகா போட்டுரும். என்ன மிளகா இவ்வளோ போடுறோம்னு நினைக்க வேண்டாம், அது குக் பண்ணால் சரியாயிடும்.
சரி கரெக்ட் கரெக்ட்.
ஓகே.
ம்
நீங்கள் என்னெல்லாம் சமைப்பீங்க வீட்டில்?
வீட்டில் நம்ம பிளாக் தால்,
ஆ
இது மஞ்சள் தால், துவரம் பருப்பு, என்ன இருக்கு எல்லா தாலும் எல்லாம் எல்லாத்துக்கும் தடுக்கா.
ம் ஆ எல்லோ தடுக்கா. ஆ
சாம்பாரில் மட்டும்தான் அந்த வேறு மாதிரி வரும்.
ஆ சாம்பார் செய்வீங்களா?
சாம்பாரில் வேறு மாதிரி வரும். சாம்பாரில் பண்ணுவோம். அது சாம்பார் தான் இருக்கிறது.
ஆ
ஏன்னா நம்ம பிறந்தது வாழ்ந்தது தமிழ்நாடு.
ம்
சாம்பார் இல்லைனாக்கா நம்ம உயிர் வாழ முடியாது.
ஆ
இல்லை மீன்ஸ்னாக்கா அந்தந்த ஊருக்கு அதுதான் ஸ்பெஷல். என்ன சொல்லணும்னாக்கா நம்ம ஆலிவ் ஆயில் நம்ம சாப்பிடணும் அவசியமே கிடையாது. எதுக்கு என்ன ஃப்ரூட்டு வெஜிடேபிள் பக்கத்து சரௌண்டிங்லேயும் என்னென்ன வருதோ அதுதான் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஹெல்த்தியாக இருக்கும்.
நல்ல விஷயம்.
ஆனால் வெளிநாட்டுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. அது அப்படி இருக்கும்.
புரியுது புரியுது. அவர் அழகா சொல்றப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சமைச்சு சாப்பிடும் போது அது வேல்யூவா இருக்கும் ஒரு விஷயம்.
ம் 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 வேலையாக இருக்கு. ஆ ஆ கரெக்டு தான்.
இப்போ மிளகா போட்டிருக்கேன். இந்த மிளகாவோட இப்போ இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, இது நான் போடுறேன்.
ம் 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 ஆ சின்ன ஆமாம் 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 சின்ன ஆ போடுங்க போடுங்க.
இந்தாங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து 50 கிராம் மிளகா போடுறேன்.
ஆ கரெக்ட்.
அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் போடுறேன்.
ஆ சரி.
போட்டுட்டு இதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குக் பண்ணுறோம்.
ம் ஆ ம் ம் கரெக்ட்.
இதை ஃபர்ஸ்ட் நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறோம்.
ம் ஆ பொக்கிஷ்.
நம்ம உடம்பு வந்து பொக்கிஷம்.
ஆமாம். ஆ கரெக்ட்.
பொக்கிஷம். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் உணவு, எப்போ என்ன சாப்பிட்றோம் அது இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ம் Correct correct.
சும்மா நல்லா இருக்க சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்தா வயிறு வேலை செஞ்சுட்டே இருக்கும்.
ஆ அது கரெக்ட் கரெக்ட்.
ஒரு நாள் வந்து அது நின்று போயிடும்.
ஆ ஆ Correct correct. ம் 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 ம்
அழகா சொல்றா பாருங்க, அவ்வளோ அழகா சொல்றா. Very good. இப்போ இந்த வரமிளகா வெங்காயம் போட்டிருக்கீங்களா சார், இதை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் போடுவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஓ சரி சரி.
ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி இருக்குல்ல, அந்த நாட்டுக்கோழியை நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு இந்த வெங்காயம் இப்போ போடும்போது போட்டுருவோம்.
ஆ ஆமாம். ம் ஆ ஓ வெரி குட். ஆ கரெக்ட் கரெக்ட்.
லைட்டாக வதக்கிட்டு ஒரு 30% வதக்கிட்டு உள்ளே போட்டு அப்படியே குக் பண்ணுவோம்.
ஆமாம், அப்படியே பண்ண. ஆ Correct correct.
ஆனால் அந்த பிராய்லர் சிக்கன் வந்து நம்ம போடுறதுனால பிராய்லர் சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும்.
ஆமாம், சீக்கிரம் வந்துடும். ஆமாம் ஆமாம்.
அதனால நம்ம என்ன பண்ணுறோம், வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு போடுறோம்.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமாம்
இப்போ நமக்கு ஊரில் வந்து பஞ்சாப்பா, ஸோ அங்கே பஞ்சாப்ல ஒரு காரசாரமாக ஒரு ரெசிபிலாம் என்ன எப்படி?
ஆமாம் பஞ்ச. ஆமாம். ஆ காரசரனாக்கா சர்சோ கா சால் சொல்லுவோம், சால் சொல்லுவோம், சர்க்கோ சால்.
சர்சோ தெரியும்.
அதுதான் இருக்கிறதுலே வந்து என்ன சொல்லணும்னாக்கா ஹெல்த்தி சொல்லுவாங்க, ஹெல்த்தி ஃபுட்.
வெந்திக்கீரை,
வெந்த கடுக்கு கீரை, கடுக்கீரை.
கடுகு சீரை, சாரி மறந்துட்டேன்.
ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
அது வந்து மேத்தி. ஆ ஆ சரி.
ஆ அது மெத்தி. அது வெந்தயம் வந்து மெத்தி.
ஆ
கடுக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா வந்து அந்த இடத்துக்கு அது கரெக்ட். ஏன்னா அது வந்து அதாவது நவம்பர் டிசம்பர் 3 மாதம் தான் இருக்கும். குளிர்னால அங்கே வந்து இது அவங்க யூஸ் பண்ண கடுக்கு எண்ணெய், அது சர்சோ அதை சொல்லுவாங்க இல்லையா, சரோதா சொல்லுவாங்க. இது வந்து நல்ல எண்ணெய், சர்சோ கா சால் சொல்லுவாங்க.
சர்சோ சாக் கூட மக்கி ரொட்டி,
மக்கி கா ரொட்டி பியூட்டிஃபுல். அதான் பட்டர்.
கூட கொஞ்சம் பட்டர்.
ஆமாம், கூட பட்டர் இல்லை, பட்டர் தான் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ
பட்டர் எப்படின்னாக்கா தயிர், தயிருக்குள்ளே பட்டரு போட்டு சாப்பிடுவோம்.
ஆ ம் ம்
ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு அது ஓகே.
லஸ்ஸில கூட பட்டர் போடுவீங்களே?
லஸ்ஸியில் பட்டர் போடுவோம், ஆனால் அதில் ஆல்ரெடி இருக்கும். இப்போ நம்ம பால் இது என்ன பண்ணுறோம்னாக்கா அந்த இது எடுத்துறோம் இல்லையா, அது க்ரீம் எடுத்துறாங்க அது.
ஆ ஆ
ஆனால் வந்து எதுவுமே எடுக்க போனோம், கையில கடைஞ்சி அந்த இது பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் பியூர் லஸ்ஸி.
ஓகே.
பட்டர் ஆட் பண்ண மாட்டான். அதுல இருக்க பட்டரு இங்கே போடுறானாக்கா டேஸ்ட்டுக்கானாக்கா பால்லேருந்து க்ரீம் எடுத்துறானே, அப்புறம் பட்டர் போட்டு தானே ஆகணும்.
ஆனா இங்க போடுற நிறைய பேர் திக்ன டேஸ்ட்டுக்காக. ம் ஓகே. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்த பிறகு நம்ம என்ன பண்றோம்னா இந்த வரமிளகாவை போடுறேன்.
ம் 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 ம்
இங்க பாருங்க, இந்த வெங்காயம் வதங்கின பக்கம் பாருங்க, இப்படிதான் இருக்கணும்.
ம் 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 ஆமாம்.
இந்த வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா அது வந்து நம்ம வந்து இப்போ சிக்கன் போடுறது கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
இப்போ இந்த சிக்கன் இதில் போட்டுறேன்.
ம் ம்
நீங்கள் நல்லா சிக்கன் பிடிக்கலாம் உங்களுக்கு.
ம் ஆமாம், சிக்கன். ஆமாம்
இங்கே இந்த மரம்லாம் நிறைய வச்சிருக்கீங்க, இந்த கீழா நெல்லி, இந்த கீரைலாம் வச்சிருக்கீங்களே, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நாங்க பேசிட்டு இருக்கும்போது உருளைக்கிழங்குல பத்தி இன்ட்ரெஸ்டிங்கா சொன்னார்.
ம்
தமிழும் உருளைக்கிழங்கும் வச்சு
ம் ம்
அந்த அழகா சொன்னாரு.
ஆ அதான் அது வார்த்தை எப்படின்னாக்கா பொட்டேட்டோன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில்.
அதாவது பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் சொல்லுங்களேன். ஆ
பொட்டேட்டோக்கு அர்த்தம் சொல்லுவாங்க இல்லை, ஹிந்தியில் என்ன சொல்லுவோம், ஆலு, ஆலு சொல்லுவாங்க. ஆலுக்கு அர்த்தம் கிடையாது. Tamil, நம்ம Tamil தாய்மொழியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு என்ன சொல்றோம்னாக்கா உருளை கிழங்கு.
ம்
உருளைனாக்கா அது வந்து உருளையா இருக்கு, கரெக்ட்?
ஆ உருளை.
கீழே உருளை இருக்கு, கரெக்ட்?
ஆ
கிழங்குனா கீழே இருந்து வந்த ஒரு பொருள், அதுக்கு தான் உருளை கிழங்கு.
சிக்கன் வந்துட்டு இருக்கு.
ஆமாம், அதான்.
இதுல நீங்க பேசிட்டு இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட சொல்லாம நிறைய ஐட்டம் உள்ள போட்டேன்.
ம் ஆமாம். ஆ நான் பரவாயில்ல.
பாத்தீங்களா?
ஆமாக்கா.
அதாவது கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டேன், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதை போட்டு வேகட்டும் சொல்லி விட்டுருக்கானே.
ஆ ஆமாம் ஆமாம். சரி. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ கரெக்ட்.
இது வேகத்துக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆமாம், சரி, கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
அதுக்குள்ள சைடில் நம்ம பஞ்சு எடுத்து அது கப்பு நடிக்கலாம். காலையிலேருந்து பஞ்சு தரேன்னு சொல்லி பஞ்சு பற்றி தான் பேசுகிறத தர, ஆனால் எனக்கு பஞ்சு தரல.
ஆமாம் ஆமாம். உடனே வந்து நின்றீங்க. ஆ மொத்தம் சார்.
ஒரு பஞ்ச் போடலாம் சார் திருப்பியும்.
ஆ ரைட்டு.
இது வேகட்டும், ஒரு 20 நிமிஷம் வச்சு பார்க்கலாம். இந்த சிம்பிள் ரெசிபி தான் இது, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ற ரெசிபிலாம் இருக்காது. இது யார் வேணா பண்ண முடியும். வீட்டில் பேச்சுலர் ஆகட்டும், இல்லை புதுசாக கல்யாணம் வரவங்களா ஆகட்டும், அவங்க எல்லாருமே டக்கு டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த ரெசிபி. இது வெந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா காரசாரமாக இருக்கும், சாப்பிட்றது டேஸ்டாகவும் இருக்கும்.
ம் ம்.
நல்லா காரசாரமான சாப்பாடு.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு?
எப்படி சொன்னீங்க அதே மாதிரி காரம் சார்னாக்கா எப்படி காரம் மேலே மிதங்குது அப்படியா? அதுதான் அது.
அதாவது பொதுவாக சிக்கன் நிறைய சமைக்கும் போது என்ன பண்ணுவோம்னா எண்ணெய் ஊட்டி ஊற்றுருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுல எண்ணெயும் இருக்காது, அந்த வெங்காயம் நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்க.
மசி ஆமாம், வெங்காயமே தரலையே, அது வெங்காயம் இருக்கா தெரியாது. ம். அது தெரியாது.
இதே நாட்டுக்கோழி போட்டால் அந்த மிளகா கூட தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, கொஞ்சம் கருவேப்பிலை போடலாமா?
ம் ம் ம். ம், போடலாம் சார். ஆ.
இந்தாங்க, நீங்க போடுங்க கருவேப்பிலை, உங்க கையால போடுங்க.
ம்
நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி
ம்
போடுங்க சார். இன்னைக்கு ஒரு புடி தான், நீங்க வாங்க நம்ம எல்லாருமே.
ம். அவ்வளோதான்.
நிறைய விஷயங்கள் சூப்பர்.
ஆ ஆ
நான் லாஸ்ட்டாக காஞ்சிபுரம் போகும்போது அங்கே வந்து இந்த காஞ்சிபுரம் இட்லி பண்ணேன், மந்தாரையில வச்சு.
ஆ. ஆச்சா. ஆ ஆ, ரைட்டு. ஆ.
ஓகே, என்னங்க
ம்
நல்லா ஒரு பஞ்சா ஈரோடு ஸ்டைலில் பண்ணுற ஒரு சிக்கன்
ம் ம்.
போதுமா உங்களுக்கு? டேஸ்ட் பண்ணலாமா?
ஆ ஆ, டேஸ்ட் பண்ணலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சேர கூப்பிட்டுலாமா?
ம்.
அவரையும் வாங்க சார்.
ஆ ஆ, வாங்க வாங்க சார். சார் ஆ.
கடைசி வரைக்கும் நீங்கள் பஞ்சு தரேன்னு சொல்லி பஞ்சு தராம போயிட்டீங்க.
ஆமாம்.
ஆமாம் சார், அதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆ. ம் ம் ம்.
என் டைலாக் நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆ.
ஆமாம், சாப்பிட்டு பாருங்க.
ஆமாம். ஆ ஆ. ம்
ஐம்புலன்களோடு சேர்ற ஒரு டிஷ் தான் உண்மையாக நல்ல டிஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
திருப்பி ஒரு பஞ்ச் போடுறாரு பாத்தீங்களா அவரு?
அதில் ஆமாம், பஞ்சு போடுறது நல்லது தான். இன்னொரு பஞ்சு நானும் போடுறேன்.
சரி, இதை நான் சாப்பிடும் போது எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு காலையிலேருந்து நம்மளோட வந்து கூடயே வந்த இன்னொரு நண்பர் இருக்காரு.
ம் ம் ம்
அந்த நண்பர் தான் பஞ்ச். ஸோ இந்த பஞ்சோட இந்த பஞ்சன்ட்டான இந்த ஒரு உணவை சாப்பிட்றது இருக்குல்ல, இது வேற லெவல்.
ம் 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 ம்
சூப்பர், thank you. உங்களை அடிச்சுக்க முடியாது சார்.
ம்.
எங்கெல்லாம் பஞ்ச் போட முடியுமோ பஞ்ச் போட்டுறீங்க.
கரெக்டாக பஞ்ச் போடுறீங்க.
ஆமா, அவரை மாட்டி விட்டணுமோ. Thank you guys, bye bye.
Okay, bye bye bye.